கர்த்தர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஏசாயா 61ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்களோ கர்த்தரின் ஆசாரியரென்று சொல்லப்படுவீர்கள், உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரரென்பார்கள். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அநுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய ஆசாரியர்கள் என்பதே. தேவனுடைய ஜனங்களான இஸ்ரவேலர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாத காரணத்தினால் அவர்கள் அந்நிய தேசத்தில் சிறையிருப்பில் இருந்து சுதந்திரம் இல்லாமல் இருந்தார்கள். ஏசாயா தீர்க்கதரிசி இந்த 61ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேலர்களுக்கு கிடைக்கப் போகும் விடுதலை, சமாதானம், ஆசீர்வாதங்களை பற்றி தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார். தேவனுடைய கிருபை, இரக்கம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற தேவ ஜனங்கள் சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகி தங்களுடைய சொந்த தேசத்திற்கு திரும்பி வரும்போது அவர்களை தேசத்தில் தம்முடைய ஆசாரியர்களாக கர்த்தர் நியமிக்கிறார். ஆசாரியனின் பணி தேவனை மகிமைப்படுத்துவது, ஜனங்களை தேவனிடத்தில் நடத்துவது, விடுதலை கொடுப்பதுமானதாகும். ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொண்டு எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். பிரியமானவர்களே, நாமும் கூட கர்த்தருடைய கிருபையை பெற்றிருக்கிறோம். நம்மையும் கூட கர்த்தர் அவருடைய ஊழியங்களை செய்யும்படிக்கு அழைக்கிறார். நாமும் கர்த்தரை மகிமைப்படுத்தி ஜனங்களை தேவனிடத்திற்கு நடத்தி தேவனுடைய ஊழியங்களில் நிலை நிற்கும்படிக்கு நம்மை கர்த்தருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரே, உம்முடைய கிருபையினால் எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.